மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி. ஆதி உடையார் ஆவுடையார். வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Nan ungal Radha பேசுறேங்க. சமீபத்துல திருப்பெருந்துறை ஆத்மநாத சுவாமி கோயிலுக்கு போயிருந்தேன். ஆவுடையார்னு கோயில்னு சொல்றாங்க. வாங்க இது கோயிலுடைய சிறப்புகளை பார்க்கலாம். இத்தலம் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. அனைத்துமே இங்கு வித்தியாசம்தான், ஆச்சரியம்தான். இந்த ஆலயத்துல கொடிமரமோ நந்தியோ கிடையாது. அதுக்கு பதிலா மாணிக்கவாசக பெருமானுக்கு தான் இங்க எல்லா விழாவும் நடைபெறும். இங்கு ஆத்மநாதர் அருவமாகவும் யோகாம்பிகை அரு உருவமாகவும் மாணிக்கவாசகர் உருவமாகவும் அருள்பாலிக்கும் தலமாகும். இத்திருக்கோயிலில் அமைந்துள்ள ராஜமண்டபம் வேறு எங்கும் காண முடியாத சிற்ப சிறப்பு உடையதாகும். மேலும் இங்கு யோகாம்பிகை அம்மனை துவாரம் வழியாகத்தான் நாம் தரிசிக்க முடியும், உருவம் கிடையாது. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் மன்னர் அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக வேலை புரிந்தார் மாணிக்கவாசகர். ஒருமுறை குதிரை வாங்க வைத்திருந்த பணத்தில் சிவன் சொன்னபடி கட்டிய கோவில் இது. சிவன் கோவிலாக இருந்தாலும் பக்தனுக்கே சிறப்பு பெற்ற ஸ்தலமாகும். மாணிக்க வாசகருக்கு தீட்சை கொடுத்து ஆட்கொண்டு மாணிக்கவாசகர் பாடிய திருவாசகத்தை சிவன் தன் கையாலேயே எழுதிய ஓலை சுவடியை இங்குதான் வைக்கப்பட்டு இருக்கிறது. இதை தரிசிக்க நாம் என்ன பேறு பெற்றோமோ? இத்திருத்தலத்தை நீயே வைத்துக்கொள், எனக்காக இருக்கும் கோவில் உனக்காக தருகிறேன். திரும்ப அவருக்கே அளித்த தலம் திருப்பெருந்துறை. இப்போது திரு மாணிக்கவாசகரை பற்றி பார்ப்போம். மாணிக்கவாசகர் திருவாதவூரில் பிறந்தவர். இவர் மதுரையை ஆண்ட மன்னன் அரிமர்த்தன பாண்டி மன்னனிடம் மந்திரியாக வேலை பார்த்தார். மன்னன் கூறியபடி குதிரை வாங்க இத்திருப்பெருந்துறைக்கு வந்தார். அப்போது இது பெரும் துறைமுகமாக இருந்துள்ளது. பல நாட்டு குதிரைகள் இங்கு இருந்துள்ளன. ஆகையால் இங்கு குதிரை வாங்க வந்துள்ளார். குதிரை வாங்க வைத்திருந்த பணத்தில் கோயிலை கட்டினார். கோவிலை கட்டிய மாணிக்கவாசகருக்கு நரியெல்லாம் குதிரையாக்கியதாக வரலாறு.
திருப்பெருந்துறை கோவிலில் ஆவுடையார் கோவிலில் காண வேண்டிய முப்பத்தி ரெண்டு சிறப்புகளை பார்ப்போம். குரங்கும் உடும்பும் வழிபாட்டு முறை, கொடுங்கை தாழ்வாரம் ஆறு வகை கம்பி வகைகள், இரண்டு தூண்களில் ஆயிரம் மண்டப கால்கள், ஆறு யானைகளை தூக்கிச் செல்லும் பறவைகள், ஆயிரத்தெட்டு சிவாலயங்கள், தம்பதிகள், பல நாட்டு குதிரைகள், மராட்டியம், கிரேக்கம், எகிப்து, கேரளா, கல்வெட்டுக்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பச்சிலை ஓவியங்கள், கற்சங்கிகள், பூச்சரிகை வேலைப்பாடுகள், நடன முத்திரைகள், பிடிப்பில்லாத நிற்கும் கற்கள், சப்த ஸ்வர கற்கள், குருந்த மரம் தலவிருட்சமாகும். சிற்பங்கள், நந்தி கொடிமரம், பலிபீடம் இல்லை. இறைவன் அருவுருவம், அக்னி, சூரியன், சந்திர நட்சத்திரங்கள் தீபங்களாக நமது நிழல் இறைவன் மேல் படுவது. அம்பாளுக்கு திருவடி மட்டும். சாதத்தை படைக்கல்லில் கொட்டி நைவேத்தியம் பொங்கல் அன்று மட்டும்தான் இலை போடுவார்கள். மேலும் மூன்று வகை உபதேசம், நயனம், ஸ்வரிசம், திருவடியாகும். பக்தனுக்கு முதல் இடம் ஆனி மார்கழியில் திருவிழா திருவிழாக்கள் நடைபெறும். பல ஜீவராசிகள் இறைவனை வழிபடுவது. வண்டு, மாடு, குரங்கு, யானை, ஆடு, மயில், புலி போன்றது. ஆங்கிலேயர் சுட்டது கொடுங்கையை. கல் தீபத் தூண்கள், நவக்கிரக தூண்கள், தெற்கு திசை பார்த்த தாம்பூலம் திருப்பித் தராத சிவாலயமாகும். ஆண்டுக்கு ஒரு முறை பொங்கல், சூரிய சந்திர கிரகண காலங்களில் சிறப்பு வழிபாடு ஆகும்.